சார்பா நாங்க ரெகுலரா டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் நாங்க வந்து அதுக்கு டோல் ஃப்ரீ நம்பர் வச்சிருக்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு காலையில வந்து ஒர்க்கிங் டேஸ்ல காலையில பத்து மணில இருந்து சாயங்காலம் அஞ்சே முக்கால் வரைக்கும் திறந்த நீதிமன்றத்துல நீங்க என்கிட்ட வந்து நீங்க மனு கொடுக்கலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், இல்ல உங்களுக்கு பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள், அது மாதிரி உங்களுக்கு வந்து ஏதாவது வழக்கு சம்பந்தமா உங்களுக்கு வந்து சமாதானமா போறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கணுமா, இல்ல இந்த வழக்கு போடலாமா வேண்டாமான்னு தேவையா, இல்ல வந்து உங்களுக்கு அரசாங்கத்திலிருந்து எதுவும் உதவி கிடைக்கிறது உங்களுக்கு சிரமங்கள் இருக்கா, உங்களால நேரடியா அவங்கள அணுகிறதுல சிரமங்கள் இருந்துச்சுன்னா கூட எங்களால முடிஞ்ச உதவிகள் எங்களால செஞ்சு தர முடியும். அதனால வந்து தயவு செஞ்சு ஒவ்வொரு கிராமங்களும் முன்னெடுப்பா நாங்க வந்து இன்னைக்கு வைக்கிறது நூறு மரம். அதே மாதிரி மரம், அதாவது இந்த திட்டம் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஷார்ட், ரொம்ப குறுகிய காலத்துல தான் எங்களுக்கு சொன்னாங்க. அதாவது வந்து ஒவ்வொரு தாலுக்காலையும் குறைஞ்சபட்சம் நம்மளுடைய கிராமங்கள்ல ஒரு நூறு மரங்கள் வைக்கிற அளவுக்கு ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அங்க நூறு மரங்கள் வைக்கிறோம். என்ன பர்பஸ்னா ரொம்ப சாதாரணம். ஏன்னா நானும் உங்களை மாதிரி ஒரு கிராமத்துல இருந்து தான் படிச்சு இன்னைக்கு வந்து சார்பு நீதிபதியா பல்லடத்துல வேலை பார்க்கறேன். என்னுடைய சொந்த மாவட்டம் வந்து திண்டுக்கல் மாவட்டத்துக்கு பக்கத்துல ஒட்டன்சத்திரத்துக்கு பக்கத்துல சங்குப்பிள்ளைப்புதூர்னு ஒரு கிராமம். என்னுடைய கிராமத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் பேருந்து வசதி கிடையாது. ஏன்னா பக்கத்துல மூணு கிலோமீட்டர்ல பெரிய ஊரு. அதனால நமக்கு தெரியும் இல்லையா, முதல்ல எல்லாம் வந்து மினி பஸ் இருந்துச்சு. இப்ப அந்த இதுவும் நிறுத்திட்டாங்க, மினி பஸ் போக்குவரத்துகள் இல்லை. ஏன்னா எல்லா வீட்லயும் வண்டிகள், காரு, பை பைக்குன்னு வந்துட்டதால. ஆனா என்னன்னா நாட்கள் மாற மாற நம்மளுடைய நாம இப்ப எப்படி நான் படிச்சு வெளியில வரோம்னா அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் இளைஞர்கள் படிச்சு அவங்க வேற ஒரு சிட்டியை நோக்கி போறப்போ வில்லேஜை வந்து நம்ம அப்படியே விட்டுறோம். அது வந்து நாளப்போக்கில் என்ன ஆகுதுன்னா இது மாதிரி காஞ்சி கா ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு நமக்கு பாக்குறதுக்கு. இப்ப நீங்க இங்க நான் வந்து பல்லடத்துல இருந்து இங்க வர்ற வழியில நான் என்னுடைய கூட வந்துட்டு இருந்த பணியாளர்கிட்ட நான் அதான் சொல்லிட்டு இருந்தேன், இந்த வில்லேஜை பாக்குறப்ப நமக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா பசுமையா இருக்கு. ஒரு கோயிலை ஒட்டி இருக்கிற ஆலமரம் நம்மளுக்கு பாக்குறதே சந்தோஷமா இருக்குது. அந்த கோயிலுக்கு போய் நம்ம சாமி கும்பிட வேண்டாம், திண்ணையில அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு வந்தாவே மனசு நிம்மதியா இருக்கும், நம்மளோட கஷ்டங்கள் எல்லாம் போகும். ஸோ அதனால மரம் வந்து ரொம்ப ரொம்ப அடிப்படை தேவை. ஒண்ணு நிழலு, இன்னொன்னு தண்ணி, இன்னொன்னு சுவாசம், நல்ல காத்து, ஆக்சிஜன் காத்து. அது வந்து இங்க மட்டும்தான் இருக்கும். நீங்க என்ன டவுனுக்குள்ள போக போக, நான் சென்னையில நாலு வருஷம் வக்கீலா இருந்துட்டு வந்திருக்கிறேன். அங்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சாதாரணமா நமக்கு பத்து சதவீதம் கோவம் வருதுன்னா நாலு ஒரு அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் நம்ம வந்து டெம்பர் ஆயிருவோம். அதுக்கு காரணம் அங்க இருக்கக்கூடிய ஹீட்டு ஹீட்டு அதனால அதனால ஏற்படக்கூடிய தாக்கம் நமக்கே தெரியாம அது நம்மளை ஆட்பட ஆரம்பிச்சிரும். ஆனா வில்லேஜில் இருக்க பீப்புள் வந்து இதமா இருக்கிறதுக்கு காரணம் இது மாதிரி இதமான காத்து, இதமா இதமா இதமான சூழ்நிலையில இருக்கிறனாலதான். ரெண்டாவது, இங்க என்னோட வந்து பணியாற்றக்கூடிய வழக்கறிஞர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து உங்களுக்கு இங்க அடிப்படை தேவைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க சொன்னீங்கனாலும் அதை அவங்க கேட்டுக்குவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்னென்னலாம் தேவைகள் இருக்குதுங்கிறதுக்கும் இருக்கு. அதே மாதிரி நீங்க பல்லடம் சார்பு நீதிமன்றத்துல வந்து வட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு வைக்கிறது மட்டும் நம்ம கடமை கிடையாதுங்க. அந்த மரம் வந்து கொஞ்சமாவது வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தை எட்டுற வரைக்கும் அதை நம்ம பராமரிக்கணும். அதுக்கப்புறம் அது பார்த்துக்கும். ஏன்னா அது வரைக்கும் நம்ம வந்து ஆடு மாடுகள் மேய்ச்சல் இல்லாம ரொம்ப கவனமா அதை பாத்துக்கணும். அதுக்கு தேவையான பாதுகாப்பு இதெல்லாம் நாங்க பண்றோம். இன்னைக்கு மரம் மட்டும் வைக்கிறோம் சாயங்காலம் அஞ்சு மணில இருந்து ஆறு மணி வரைக்கும். அதனால கிராம மக்களும் வாங்க. ஏன்னா நான் வைப்பேன், நாளைக்கு நான் எனக்கு ஒரு ஆர்டர் இருந்துச்சுன்னா நான் வேற ஊருக்கு போயிருவேன். ஆனா இது நீங்க வச்சீங்கன்னா தான் அது எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு அது ஒரு ஆசை இருக்கும். அட்லீஸ்ட் நீங்க வைக்கலைன்னா கூட உங்களுடைய குழந்தைங்களை அனுப்புங்க, அவங்க வைக்கட்டும். ஏன்னா அவங்களுக்கு அது ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், இது நம்ம வச்சது இது நம்ம வச்சதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால வந்து அனைத்து ஊர் மக்களும் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதே மாதிரி இதை பராமரிச்சு இதனுடைய வளர்ச்சியை பார்த்து நீங்க இன்னும் உங்களோட இடங்கள்ல இது மாதிரி நல்ல நல்ல மரங்களை வைங்க. அதே மாதிரி ஸ்பேஸ் கொடுத்து வைங்க. ஏன்னா நிறைய பக்கம் நான் அதை பார்த்துட்டேன், மரம் வைக்கிறவங்கிறதுக்காக ரொம்ப ஷார்ட்டான பீரியட்ல வைக்கிறாங்க, ஷார்ட்டான இடத்துல அது ஒரு குறிப்பிட்ட எக்ஸ்டென்ட்டுக்கு மேல வளர முடியாத அளவுக்கு அது தடுமாறுது. அதனால அதுக்கு ஏத்தாப்புல வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றி.